தங்கம் விலை ஒரு கிராம் 11,000-ஐ கடந்து வரலாறு காணாத உச்சத்தை தொட்டுள்ள நிலையில் இதுகுறித்து பொதுமக்களின் கருத்துக்களை காணலாம்.
பழைய காலத்துல தான் சொல்லுவாங்க, பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கிற மாதிரின்னு சொல்லிட்டு. இப்ப போற போக்க பார்த்தா வந்து அந்த மாதிரி தான் ஆகும் போல இருக்குது. பட் வந்து இந்த கோல்ட் ரேட்டுக்கான இது ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே சிரமம்.
கோல்டு கடையில் போயிட்டு எப்படினாலும் தெரியுது, ஒரு பவுனுக்கு 2 கிராம் நம்ம ஏமாறுறோம், வித்தாலும் வாங்கினாலும் 2 கிராம் லூஸ் பண்ணுறோம் தெரிஞ்சு இனிமேல் அந்த ஆர்னமெண்ட்ஸ் போட்டாலும் நமக்கு சேஃப் இல்லை, வச்சுக்கினாலும் சேஃப் இல்லை. ஸோ கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது.
ஐயோ, நினைச்சே பார்க்க முடியல. ஒரு பவுனு 10,000 ரூபாய்க்கு வாங்கின காலம் போய் இன்னைக்கு ஒரு கிராம் 10,000 ரூபாய்க்கு வாங்குற மாதிரி இருக்கு. இப்படி இருந்தா எப்படி ஏழை பெண்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கும்? கணவன் இல்லாதவங்களாம் எப்படி பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க? அதுக்கான ஒரு வாய்ப்பே இல்லாம இருக்கு. இந்த தங்கத்தோட விலையை ஏன் அரசாங்கம் நிர்ணயம் பண்ண மாட்டேங்குது?
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.